हर समय मिले Vem, vem, vem!

இந்த 299 கல்லூர் மான பண்விலா என்ற ஊரு தேர்ந்து மாற்று யார் என்ற ஊரு ீர்கள் <laughs> கைகள் <laughs> தீပေளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளினேளின <laughs> تیرے جوڙو راڻي کي ورجيندو ماڻهو جي نيڪي ۽ نيڪي کي ڏيڻ ۽ ٻڌڻ ۽ விளையாட்டி அதுதான் நம் வளர் மஞ்சள் விரட்டி அழிய வீரவ சிங்கி நாட்டமா அந்த கதமெல்லாம் வீரர்களின்

आज बहनों का कर्तव्य पार्टी निवेदन बोलकर सीटी रैली नेतृत्व के निवेदन அதற்கடுத்த <kung government>

வருகிற இந்த மாடிக் சமூக வளர்ச்சி சார்ந்த வளர்ச்சி நல்லோரா நல்லத் தன்மைகள் சபைக்களின் வண்ணப்படி குறைந்து போர் ஆண்டு பல சவர்றா அழைப்பு வண்ண காத்து வருகிறார்கள் சிடிஎல் வீரர்களை தேரம பிரச்சாரமரத்தில் முக்கிய பதவிகளை

सदेशी मूड्रेड सत सिंध

அந்த காலங்களை அடங்கி வந்து ராமச்சந்தைக்கு மேட்ஜிகேட்டேர் கத்தப்பமா உள்ளிலே சிலிரே வீரமகன் வந்திருக்கற வீரசர்லந்த கோடார் துள்ளி நந்து வர இருக்க கோடார் கோரنده கதீஸ்வரரேடா கதீஸ்வரரே ரொம்ப கதீஸ்வரரேடா சிவி கதீஸ்வரரே கதீவரங்க வீரரை குடுதா